Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நிறைய இருக்க விஷயங்கள் பேசுறதுக்கு ஒன் பை ஒன் நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். கீப் சப்போர்ட்டிங் அஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. 30,000 தாண்டிட்டோம் சப்ஸ்கிரைபர். சீசன் முடிகிறதுக்குள்ளே 50,000 டச் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். கோஆப்ரேட் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எதிர் வீடு பக்கத்து வீடு பாட சினிமா பார்க்கும்போது எங்கே போனாலும் நம்ம சேனலை பிரபலப்படுத்தி விடுங்க. ஓகே, விஷயத்துக்கு போகலாம். என்ன பேச போகிறேன்? சச்சின் தன்வர் நேற்று சில கேள்விகள் கேட்டாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அவர் என்ன கேட்டாங்கன்றதை இதில் சொல்லிட்டு அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். தெரியாதவங்களுக்கு நிறைய பேர் கேட்டாங்க அதை பற்றி பேசுன்ட்டுன்னு. ஆல்ரெடி நரேந்திர பற்றி பேசிட்டேன். இதே தான் நரேந்திரட்ட கேட்ட கேள்வி பதில். நேற்றே இது ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். சேரலாதன் அண்ணா என்ன சொன்னார், ஏன் தமிழ் தலைவாஸ் பிளேயரே தமிழ் பிளேயரே இல்லைன்றதுக்கான விளக்கமும், சந்திரன் ரஞ்சித் அண்ட் ஆசானமுத்து வரதை பற்றின விளக்கமும் அதில் சொல்லியிருக்காரு. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. சேரலாதன் அண்ணா ஸ்பீக்ஸ்னு போட்டிருக்காரு டைட்டில். அதே மாதிரி உதயகுமார் பேசுறது தனியாக வீடியோ போட்டிருக்காரு. சாகர் எப்படி கேப்டன் அப்பாயிண்ட் பண்ணாங்க, ஏன் ரெண்டு வைஸ் கேப்டனும் சொல்லியிருக்காரு. ரைட், விஷயத்துக்கு வா. சச்சின் தன்வர் என்ன சொன்னார்? போலோ போலோ பாய் போலோ அப்படிங்கிறீங்களா? அந்த போலோ. ஓகே, சச்சினை கேட்டாங்க, there is always pressure on price tag and how will you adapt it. இங்கிலீஷில் தான் அவங்களை கேட்டாங்க, அவர் ஹிந்தியில் பதில் சொன்னார். அதாவது ப்ரைஸ் டேக் எப்போதுமே ப்ரெஷர் இருக்கும் எந்த மாதிரி பிளேயராக இருந்தாலும். உங்களுக்கு எப்படி இருக்குது? ஏன்னா 2 கோடி 15 லட்சம் இவர் தான் ஹையஸ்ட் பீட்டர். இது வரைக்கும் பவன் ஷெராவத் தான். PKL 9ல் Tamil Thalaivas more than 2.25 crore நினைக்கிறேன். PKL 10ல் தெலுங்கு டெல் அது ஒரு சொல்லி சொல்லி காட்டுவார்ல, அவர் தான் 2 கோடி 60 லட்சத்துக்கு எடுத்தாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் 2 crore கீழே போயிட்டார் பவன். ஏன்னா யங்ஸ்டருக்கா ஜமானா பாய், புது யங்ஸ்டர்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்களே இல்லையா? ஸோ சச்சின் தன்வார் தான் இந்த சீசன் உங்களுக்கு தெரியும் 2 கோடி 15 லட்சம். அந்த ப்ரைஸ் டேக் கண்டிப்பாக ப்ரெஷர் இருக்கும். ஐயோ ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணுமே, ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணுமே அப்படின்ற ப்ரெஷர். அதுதான் கேட்டாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறேன், ப்ரைஸ் டேக் ஒன்று டிஸ்டர்ப் பண்ணுமா அப்படின்னு. और सर मेरे ऊपर कोई प्रेशर नहीं है एंड मैं अच्छा खेलने की कोशिश करूँगा और अपना बेस्ट परफॉर्मेंस दूंगा और ट्रॉफी उठाने की कोशिश करेंगे हम लोग அப்படின்னு. அதாவது எனக்கு ப்ரைஸ் டேக்கை பற்றி ப்ரெஷரே இல்லை, நான் என்னோடய பெஸ்ட்டை கொடுப்பேன். I play level best, பெஸ்ட்டுக்கு மேலே I try and give. கண்டிப்பாக கப் ஜெயிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னோடய பாயிண்ட்ஸு, என்னோடய பர்ஃபார்மன்ஸ்லாம். கப்பு ஜெயிக்கிறது எங்கள் குறிக்கோள், எங்களுக்கு எனக்கு வேறு எந்த ப்ரெஷரும் இல்லைன்னாரு. சிம்பிளாக. ரைட், இன்னொரு கேள்வி கேட்டாங்க. हमने प्रैक्टिस में देखा कि आप हमेशा सागर और साहिल गुलिया के साथ ही हैं, तो बाकी लोगों से मिले क्या, किन किन से आपने मिले और कैसा लग रहा है அப்படின்னு ஒருத்தர். அதாவது நான் எப்போ ப்ராக்டிஸ் வீடியோ பார்த்தாலும் நீங்கள் சாகரில் சாஹில் குலியா கிட்ட தான் பேசிகிட்டே நிற்கிறீங்க, மற்ற பிளேயர்கிட்டலாம் நீங்கள் பேசலையா, பேச மாட்டீங்களா, யார் யார்கிட்ட பேசுனீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இது ஃபஸ்ட் டைம் இந்த தமிழ் தலைவாச இன்னும் என்வாயர்மெண்ட்டு, ஸோ உங்களோட மனநிலைமையை சொல்லுங்கள் அப்படின்னு அவர் கேட்டார் ஹிந்தியில். ரைட், ஒருத்தர் கேட்டார். அதுக்கு அவர் பதில் சொன்னார், देखो बहुत अच्छा लगता है एंड टीम बहुत अच्छी है, बहुत सक्सेसफुल जा रहा अभी तक प्रैक्टिस, और दोनों कोच ने हमारे गलतियों को सुधारने की कोशिश कर रहे हैं। जो भी गलती मैंने किया वो लोग मेरे को बताते रहते हैं। तो और हमारा कैप्टन सागर है, अभी सागर भी अच्छा है, वो भी बताता रहता है। तो कोई बात नहीं, हम लोग कोशिश करेंगे कप जीतने को அப்படின்னாரு. ஸோ ரெண்டு கோச்சுமே என்னோட மிஸ்டேக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லார்ட்டையும் பேசிட்டு தான் இருக்கேன் நான். ரொம்ப ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியர். கேப்டனும் ரொம்ப நல்ல captain Sagar. I am happy to be part of this. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அண்ட் you know young team BA அப்படின்னாரு. இது அப்படியே சேலதன் டிரான்ஸ்லேட் பண்ணார். இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அதை அப்படியே தமிழில் சொல்லுங்கள் சார், இவர் என்ன சொன்னார் நிறைய பேர் கேட்டாங்க அங்கே இருக்கவங்க ப்ரெஸ் பீப்புள். அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார், கரெக்டாக இதே தான் சொன்னார். அதில் ஒருத்தர் கேட்டார், அங்கேயும் ஒரு ஹியூமர் பாருங்கள், இதுதான் சொன்னார் அவர், இல்லை வேறு ஏதாவது சொன்னாரான்னு அவர் கேட்டார். எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு, எவ்ரிபடி லாஃபிங். இதுதான் சொன்னார். நல்லா நீங்கள் வேணால் தேடி பாருங்கள், அது நல்லா இருந்தது அந்த ஸ்பீச்சு. சேரலாதனுக்கு ஹிந்தி எல்லாமே நல்லா வரும். ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் நமக்கு. ஏன்னா பழைய கோச்சு ஃபஸ்ட்டு இது எக்ஸ்கியூஸ் என்னன்னா லாங்குவேஜுக்கே ப்ராப்ளம் பாரு. ஆமாம், அபிஷேக்லாம் புரிய மாட்டேங்குது நான் சொல்கிறது அப்படின்ட்டாரு. இந்த வாட்டி அதெல்லாம் இருக்காது. ஏன்னா சேரலாதன் வந்து தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லாத்துலேயும் ஃப்ளூயண்ட்டு. So as Udhayakumar. Right, இதுதான் சச்சின் தன்வரை கேட்ட கேள்வி. அவர் 2 கோடி 15 லட்சம் ப்ரைஸ் டேக் என்ன ஒன்றும் பண்ணாது, you will see my performance okay அப்படின்னாரு. அண்ட் அவ்வளோதான். எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி சொல்லுங்கள். இன்னும் சாகர் அண்ட் அபிஷேக் இருக்குது பேசுனது. அபிஷேக் கூட உங்களுக்கு தெரியும், தமிழை கேட்டாங்க, தமிழை பதில் சொல்லிட்டாரு. சாகர் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, சாகரை பற்றி சொல்லுங்கன்னு நான் பேசுகிறேன். இல்லைன்னா ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கும். ரைட், பொறுப்பாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.